அனைவருக்கும் வணக்கம். நான் dr.ganga selvakumar, Siva Sakthi Siddha Clinic காரைக்குடிலேருந்து பேசுறேன். இன்னைக்கு ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான். அது எப்படின்னா, மாதவிடாயை பற்றி. நிறைய பெண்களுக்கு வந்து மாதவிடாய் வந்து போகல பிளட்டுக்கு வந்து ஃப்ளோ ஆகிறத பத்தி நிறைய டவுட் இருக்கு. அதை பத்தி ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே மாதவிடாய் பெண்களுக்கு, அதாவது அவங்களுக்கு வந்து மெனார்க் ஆகிறது எப்போ அது பூப்பு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா 13 to 14 years or 14 to 15 இயர்ஸ்ல ஆரம்பிக்குது. பொதுவாக பெண்களுக்கு 28 நாள்ல இருந்து 35 டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த சைக்கிள் வந்துட்டு இருக்கு. இதுதான் வந்து அவங்க டவுட் மட்டும் இல்லாம, முதல்ல பூப்பெய்திய பிறகு முதல் 2 வருஷத்துக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால மாத்தி மாத்தி வரும். 2 மாசத்துக்கு வருவோம், 3 மாசத்துக்கு வருவோம். அப்போ அந்த குழந்தைகளை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, விட்டுறலாம். ஒரு 2-3 இயர்ஸ் கழிச்சு தான் நம்ம மாதவிடாய்ப்பட்டு ஒரு நல்ல அக்கறை எடுத்து பெண்களுக்கு வந்து கண்டிப்பா அதை கவனிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. பொதுவாக முதல்ல பிரைட் ரெட் கலர்ல வந்து நமக்கு பீரியட்ஸ் வந்துன்னு வச்சுக்கோங்க. பாத்துங்கனே, முதல்ல பீரியட்ஸ் படும்போது நல்ல பிரைட் ரெட் கலர் தான் ஆரம்பிக்கும் போது இப்படிதான் நமக்கு வந்து நல்ல ஃப்ளோ இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ளோ ஆகிரும் நல்லா. நமக்கு பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெஷ் பிளட் மாதிரி நல்லா ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும் பொதுவா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டார்ட் நிக்க போது பாத்தீங்களா, ஒரு 5 நாள் 7 நாள் ஆன பிறகு கொஞ்சம் டார்க் கலர்ல டார்க் பிக்மெண்டேஷன்ல இந்த மாதிரி நமக்கு வந்து வரும். இது வந்து நமக்கு நார்மலான ஒரு பீரியட்ஸ். இன்னும் பாத்தீங்க அப்படின்னா ப்ரொஃப்யூஸா ப்ளீடிங் ஆகும் சிலவங்களுக்கு. சிலவங்களுக்கு பாத்தீங்கன்னா கிளாட்டட் பிளட்ஸா இருக்கும், சிலவங்களுக்கு ஸ்கேண்டி பீரியட்ஸா இருக்கும், சிலவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல பிங்கிஷ் கலர்லாம் வரும். அதுதான் நம்ம வந்து அப்நார்மல்னு சொல்ல வரோம்.